ராத்திரி ஒரே பிரச்சனையாக கிடந்துச்சு. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல. விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு. வீடும் திறக்கல, ஒன்றும் பண்ணலை. நான் போய் ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேம்மா. வீட்டில் இருந்து நீ பார்த்துக்கிறியா? ம் சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வருவா போவா. இன்னைக்கு அவள் வீட்டில் ஒரு நல்லது நடக்கிற நேரத்தில் இந்த புள்ள இப்படி பண்ணுறது மனசுக்கு சங்கட்டமாக இருக்குது. ஊரில் எல்லார் வீட்லேயும் பிள்ளைங்க எப்படி எப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் நல்ல புள்ள அமைதியான புள்ளைன்னு பார்த்தா நேற்று பைய தூக்கிட்டு அது பாட்டுக்கு கிளம்புறேன்னு ஒரே பிடிவாதம். எனக்கே சங்கட்டமாக போச்சுமா. அதுவும் இல்லாமல் மாடசாமியெல்லாம் எப்பயும் கிண்டல் பண்ணிக்கிட்டு அவன் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு தெரியுமா. நேற்று புள்ள பேசுனது இவ பேசுனதெல்லாம் பார்த்துட்டு பையன் ஒடுங்கி போயிட்டான். வாயே திறக்கல.
சரி சரி.
நீங்கள் அத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அப்புறமேட்டுக்கு வரேன். இது யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காதம்மா, சரியா? நான் யார்கிட்ட தான் போய் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டு விஷயத்த போய் நம்ம வெளியே சொல்லலாமா? அது தப்பு இல்லை. ம் ஆமாம்மா, அதுதான் சரியா. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பரவாயில்ல, நீங்க சொன்ன மாதிரி முறுக்கு மாவு பிணையமும் நல்லா முறுக்கு பொறு பொறுன்னு வருது. நான்லாம் சுட்டேன்னு வைங்க, சும்மா கல்லு குண்டு கணக்கா இருக்கும், கடிக்கவே முடியாது. இவர் திட்டிக்கிட்டே இருப்பாரு, நீ செய்யறதுக்கு பதிலாக கடையில காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னா கேட்க மாட்டா. நானே செய்றேன் நானே செய்றேன்னு திங்க முடியாதுன்னு. இவர் இருந்துட்டு சொல்றதெல்லாம் சரிதான், கடையில வாங்கலாம் வைக்கலாம், கட்டுப்படி ஆகணும்ல. அங்கே கொடுத்தா அவங்களும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களும் கொடுப்பாங்க. அதுவும் மருமக வீட்டிலேருந்து கொண்டு வந்ததுன்னா எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க வைப்பாங்க. அவங்க புள்ள வீட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. கடையில் வாங்கி கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா? அதுவும் இல்லாமல் கடையிலனா ஒரு பாக்கெட்டு 70 ரூபா 80 ரூபான்னு சொல்கிறாங்க. அதுவும் கிலோ கணக்கில் வாங்கினா ஊறுபட்ட விலை. இதுவே மாவு 1 கிலோ அரைச்சோம்னா அதுலேயே அத்தனை முறுக்கு போடலாம். நமக்கும் கொடுத்து அக்கம் பக்கத்தவங்களும் கொடுத்து அவங்களுக்கும் போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அதனால நம்ம செய்வோன்னு கேட்க மாட்டாரு, நீ செய்யறது நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு. இப்போ நீங்கள் செஞ்ச மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சுருக்கேன். இன்னைக்கு அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவார் பாருங்க, நீ செஞ்சியா இல்லை வேற யாரும் செஞ்சாங்களா இல்லை கடையில் கடையில் வாங்கினியான்னு என்னை கேட்பாரு.
என்னம்மா இருக்கு, பொறு பொருன்னு தான் கொஞ்சோண்டு இந்த வெண்ணெயை காய வச்சு உருக்கி ஊற்றுனா அப்படி ஒரு இதாக இருக்கும்.
ஏங்க பாத்தீங்களா உங்க ஆத்தாக்காரிய? நம்ம தான் இது எங்கள் வீட்டை விட்டு துரத்தி விட்டோமே, எங்கே போய் சோத்துக்கு இல்லாமல் தண்ணிக்கு இல்லாமல் கிடக்குன்னு பார்த்தா வெளியே பாருங்க முறுக்கு சுட்டுக்கிட்டு இருக்கிறத. நல்லா தின்னு கொளுத்து போய் தாங்க இருக்கா முதல்ல இருந்ததை விட.
ஏய், வாய் முடிக்கிட்டுடி, அவ இவன் சொல்லிக்கிட்டு இருக்காம இறங்கு கீழே.
யார் இவங்க? ஊருக்கு புதுசாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்களை இங்கே பார்த்தது இல்லையே. நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்களும் கிடையாது. யாருங்க? யார் நீங்க?
ம் இந்த படுபாவி என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கான்? ம்
எந்த ஊருக்காரவங்க நீங்க? இங்க வந்திருக்கீங்க? பால் எதுவும் வேணுங்களா?
அம்மா அம்மா அம்மா, இந்த பாவிய மன்னிச்சிருமா. அம்மா அம்மா.
அத்தை என்னையும் மன்னிச்சிருங்க அத்தை. இந்த படுபவை புத்தி கெட்டு போய் ஏதோ ஏதோ பண்ணிட்டேன் அத்தை. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அத்தை. உங்க அருமை புரிஞ்சு தெரிஞ்சு வந்திருக்கோம் அத்தை.
என்னது அம்மா அத்தன்றாங்க? அப்ப ஒருவேளை இவங்க தான் அவங்களோட பையனா இருப்பாங்களோ? அன்னைக்கு கழுத்து பிடிச்சி வீட்டை விட்டு தள்ளினாங்க, அப்படி இப்படினாங்க, இன்னைக்கு கண்ணீரும் கம்பளியுமா வந்து நிக்கிறாங்களே. அக்கா என்னக்கா இது?
எனக்குமே ஒன்றும் புரியலம்மா. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, அவங்க பாட்டுக்கு அழுதாக, காலில் விழுந்தாங்க.
இவங்க தான் அவங்களா?
ம்.
அம்மா, நீ என்ன மன்னிக்க மாட்டேன்னு தெரியுமா? 10 மாசம் சுமந்து பெத்து எடுக்கும் போது என்னை எப்படி கையில வாங்கின. ஆனா நான் பெத்தவனு கூட பார்க்க போன கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளிட்டேனம்மா. அம்மா, இந்த பாவிக்கு மன்னிப்பே கிடையாதும்மா, இந்த பாவிக்கு மன்னிப்பே கிடையாது. என்ன மன்னிச்சிருமா அம்மா.
என்ன இந்த கிழவி கல்லு குண்டு மாதிரி அப்படியே நிற்கிறா? காலில் விழுந்து கதறோமே, காலில் விழுந்து கதறட்டோன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு நிற்கிறாளோ? அத்தை அத்தை, மருமவளா இன்னொரு மகளா உங்களை தாங்கம்மா தாங்கி இருக்கணும். அதை விட்டுட்டு உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற மாதிரி எங்களோட நலனுக்காக நீங்க எல்லாமே பண்ணீங்க. கடைசியில அதை புரிஞ்சுக்காம எங்க பிள்ளைங்க வாழ்க்கை அப்படி இப்படின்னு உங்களை போய் வீட்டை விட்டு தள்ளிட்டோமே அத்தை. அத்தை எங்களை மன்னிச்சிருங்க அத்தை.
இங்க பாருங்க, நான் உங்க குடும்பத்துக்கு மூணாவது மனுஷி தான். நான் இப்படி பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு உங்க அம்மா காலில் வந்து இந்த கதறு கதறீங்களே, அன்னைக்கு உங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே தள்ளும் போது அப்ப போல வரலையே உங்களுக்கு இந்த ஞான உதயம்? இப்பதான் வந்துச்சோ?
ஐயோ, அதை சொல்லுங்கக்கா, அதை சொல்லுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என் கையாலேயே அம்மாவை வீட்டை விட்டு துரத்திட்டேனே. அதுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக எங்க அம்மாவை நான் கூட்டிட்டு போட்டுன்னு வந்திருக்கேன். எங்க அம்மாவை என் கூட அனுப்புங்க, எங்க அம்மாவை என் கூட அனுப்புங்க.
என்னங்க இது புது நியாயமா இருக்கு? உங்களுக்கு வேணும்னா உங்க அம்மா உங்க கூட வரணும், உங்களுக்கு வேணான்னா உங்க அம்மாவை தூக்கி வீசிடுவீங்க. என்னங்க இது ஒரு அநியாயம்? என்ன இது? எந்த ஊர்லயும் நடக்காத கூத்து.
ஏங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க, உங்களுக்கு எதுவுமே புரியாது. என் அத்தை எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. என் வீட்டுக்கார் மேலேயும் என் மேலேயும் உயிரையே வச்சிருந்தாங்க. அப்படியாப்பட்டவங்க இன்னைக்கு இப்படி ஒரு கோலத்துல இருக்கிறாங்கன்னு பார்த்த உடனேயுமே நெஞ்சே பதறி போச்சு.
நெஞ்சு பதறி போச்சா? அன்னைக்கு வீட்டை விட்டு துரத்தும் போது உங்க நெஞ்சு பதறலையா?
என்னத்த மூணாவது மனுஷங்க அவங்களே பேசுறாங்க, நீங்க வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்களே.
எப்படிப்பா பேசுவாங்க? நானும் ஒரு பிள்ளைக்கு அம்மா தான். ஏன் நானா இருந்தேன்னு வைங்க, நீங்க பண்ணின வேலைக்கு இந்நேரத்துக்கு இங்க நிக்க விட மாட்டேன். இந்த கொதிக்க கொதிக்க என்ன இருக்கு அப்படியே எடுத்து ஊத்தி இருப்பேன். இந்த அம்மாவாவது வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க, அதே உங்களுக்கு நல்லது. முதல்ல கிளம்பி போங்க.
என்னத்த அவங்க எங்களை அப்படி சொல்றாங்க, நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்களே அத்தை. அத்தை பேசுங்க அத்தை, பேசுங்க அத்தை. நானும் உங்க பையனு வேண்டாமா சொல்லுங்க. எங்களுக்குன்னு யார் இருக்கா? நாங்களும் எங்கன்னு போறதுக்கு போக்கடை இருக்கு. எங்களுக்கு நீங்க தான், உங்களுக்கு நாங்க தான். ஏதோ கோவத்துல அறியாத பிள்ளைங்க தெரியாம பண்ணிட்டோம். அதுக்காக இன்னைக்கு இங்க வந்து உக்காந்துட்டு கஷ்டமா இருக்கு. துரத்துனதுக்கு அப்புறம்தான் நாங்க உங்களை தேடவே ஆரம்பிச்சோம். மனுஷன் வந்து போய் ஐயோ அத்தையை துரத்திட்டோமே அப்படின்னு சொல்லி நான் ஒரு பக்கம் ஒப்பாரி, இவர் எங்க அம்மாவை துரத்திட்டேனே ஐயோ அப்படின்னு இவர் ஒரு பக்கம் அழுக. ரெண்டு பேரும் தேடாத இடம் கிடையாது. அலைஞ்சி திரிஞ்சு அலைஞ்சி திரிஞ்சு தேடி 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 நாங்கள் போய் அலையாத வீடு பாவம் பண்ணுது. அப்படியே அலைஞ்சு திரிஞ்சோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுது. அதை தெரிஞ்ச உடனேயுமே உங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லி உடனே கிளம்பி ஓடி வந்தோம்.
உங்க வீட்டை விட்டு வந்து இத்தனை வருஷம் ஆகி போச்சு, ஒரு தடவை கூட வந்து ஜெயிலில் பார்க்கல. அப்பெல்லாம் உங்க அம்மாவை தேடல, இப்போ எதுக்குங்க நீங்க தேடுறீங்க?
ஐயோ இவ வேற நடுவில் நந்தி கணக்கா வந்து அத்தை இத்தனை பேசி களைச்சி விட்டுக்கிட்டு இருக்காளே.
அம்மா, அவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியாது, உனக்கு தெரியும்லம்மா என்னையும் உன் மருமகளையும் பத்தி. ஏம்மா இப்படி பேசாம இருக்க? பேசுமா, நல்லா அடி கூட அடிமா. இந்த அக்கா சொன்னாங்களே அந்த எண்ணெய் எடுத்து ஊத்தி விடுவேன், அதை கூட செய்யுமா. ஆனா நீ இப்படி இருக்காதுமா, மனசு சங்கட்டமா இருக்கு. உன் பையன் உன்னை தேடி ராத்திரி பகல தூங்காம கூட எவ்வளோ அலைச்சல தெரியுமா உன்னை தேடி. உனக்காகம்மா, உனக்காக. இனிமே நீ கஷ்டமே படக்கூடாதுமா, நீ கஷ்டமே படக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வாமா, உன்னை தங்க தங்கமா பாத்துக்கணும்னு தாமா இப்ப வந்திருக்கோம்.
ஏன் இந்த உலகத்துல தப்பு பண்ணாதவங்க யாரு? எல்லாருமே தப்பு பண்றவங்க தான். நாங்களும் அந்த மாதிரி தான் ஏதோ புத்தி கெட்டு போய் பைத்தியக்காரத்தனமா தப்பு பண்ணிட்டோம். அதுக்குன்னு நீங்க எங்களை வெறுத்து ஒதுக்கிறாதீங்க அத்தை. உங்களோட சொந்தம் எங்களுக்கு தேவைங்க அத்தை. அத்தை
நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் காலில் விழுந்திருக்கிறது எனக்கு சங்கட்டமாக இருக்குது. எந்திரிங்க.
அம்மா, நான் பண்ணது தப்புதாம்மா, என்னால அடி கூட அடிமா, ஆனா நீ மௌனமா இருக்காதுமா, இருக்காதுமா.
அக்கா, அவங்க ஏதோ பேசுறாங்க, வெளியில வச்சு பேச வேணாம், உள்ள கூட்டிட்டு போங்க. உள்ள வச்சு எதா இருந்தாலும் பேசுங்க.
பேசுறதுக்கு என்னமா இருக்குது? அன்னைக்கு தான் வேணான்னு ஒதுக்கி தள்ளினாங்க.
அத்தை தப்பு தான் அத்தை, தப்பு தான். உங்க காலில் போட்டுக்கிறது செருப்பை கழட்டி எதை அடிங்க அத்தை. ஆனால் நான் பண்ணது தப்பு தான் அத்தை, தப்பு தான். அட உணர்ந்துட்டேன் அத்தை, உணர்ந்துட்டேன் அத்தை. நீங்க முக்கியம்னு தான் அத்தை வந்திருக்கோம்.
சரி விடுங்க விடுங்க, முதல்ல உள்ள கூட்டிட்டு போங்க. போங்கம்மா போங்க, உள்ள போங்க.
வாங்க. நீங்கள் தான் வீட்டுக்கு வந்தவங்களை கூட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவீங்க. நான் அந்த மாதிரி கிடையாது. யார் வந்தாலும் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றதான் எனக்கு இருக்கிற வித்தியாசம். உள்ள வாங்க. சிம்ரன், மாடசாமி, என்ன மாடசாமி பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்கான்? உடம்பு கிடம்பு முடியலையா? இந்நேரத்துக்கு கடையை திறந்துருப்பீங்க, கடையில் பார்த்தா ஆளை காணோம். அதுவும் சரின்ட்டு வந்தேன். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்?
என்ன பண்ணுறது, இந்நேரத்துக்கு நம்ம சொன்னதை செஞ்சிருந்தா கல்யாண வீடாட்டம் கலகலன்னு இருந்திருக்கும். அதான் எதுவுமே வேண்டான்னு சொல்லி நம்ம தான் சாவு வீடாக்கிட்டாளே.
எதுக்கு அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அவங்க அவங்க அவங்கவுங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு யோசிக்கும் போது நம்ம என்னத்தம்மா சொல்கிறது? அதான் யாரை பற்றி என்னத்தை நம்ம சொல்கிறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
உள்ள எங்க?
நான் பார்க்கலம்மா, நான் பார்க்கல.
காலையில எந்திரிச்சு சாப்பிட்டியா என்ன? அப்படியே தூங்கி எந்திரிச்சு அப்படியே உட்காந்துருக்க போல இருக்கு. வேலை வெட்டி எதுவும் பார்க்கலையா?
வேலை வெட்டி பார்த்து யாருக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும், எதுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்?
யாருக்கும் சம்பாரிச்சு கொடுக்க வேணாம். உனக்கும் புருஷனுக்கு மாதிரி ஏதோ பார்க்கணும்ல.
அட போங்கம்மா. இனி யாருக்காக வாழ்ந்து என்னத்தை கொண்டு போகிறான்? சாவு வந்தா கூட போய் சேருவோண்டு தான் தோணுது.
எதுக்கு இப்படி பேசுற? அப்படிலாம் பேசாத.
வெறுத்துருச்சுமா, மனசெல்லாம் வெறுத்து போச்சு. யாருக்காக இனிமே வாழணும், எதுக்காக வாழணும்? வாழணுன்ற அவசியமே கிடையாதே. நாளை இருந்து என்னத்துக்கு பிரோசனம்?
சரி சரி, வருத்தப்படாத வருத்தப்படாத. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அமலே அமலே,
ஆ வாங்க பாட்டி.
ஏதோ சமைச்சு சாப்பாடு கொடுக்க வேண்டியதானே அம்மா அப்பாவுக்கு?
அதான் இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன், இதை சமைக்கணும்.
பாவம்மா, நேற்றுலேருந்து சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. உங்கள் அப்பா இந்நேரத்துக்கு 10 வாட்டி இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வருவான். இன்னைக்கு அப்படியாப்பட்ட மனுஷன் வீட்டில் உட்காந்துருக்கான். ஓ, ஏதாவது சமைச்சு கொடு.
ம் சரிங்க பாட்டி.
எதையும் யோசிக்காத சரியா? பிள்ளைகிட்ட முதல்ல பொறுமையாக உட்காந்து பேசுவோம். அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாழ் வாழ்னு கத்துறதுனால ஏதாவது இங்கே மாறப்போகுதா? பொறுமையாக இருக்கணும். பிள்ளைங்க கிட்ட அவங்க போக்கிலேயே போட்டு தான் பிடிக்கணும். நம்ம பாட்டுக்கு தயத்தக்க தயத்தக்கன்னு குதிச்சோன்னா அவங்க நம்ம வழிக்கு வரமாட்டாங்க. சரியா?
சரிங்கம்மா.
நேற்று வேற திட்டிவிட்டு நான் பாட்டுக்கு வீட்டை விட்டு போயிட்டேன். அவ பாட்டுக்கு இங்கேயே படுத்திருக்காளே. போய் கூப்பிடுவோமா? சரி, பொண்டாட்டிகிட்ட விட்டு கொடுத்து போகிறவன் வாழ்க்கையில ஜெயிப்பான்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து போவோமே. அவளும் பிடிவாதம் பண்ணி நேற்று நம்மளை அலைய வச்சுட்டா. அந்த கோவத்தில் வீட்டை விட்டு போயிட்டோம். இருந்தாலும் மனசு கேட்கல. லைலா, லைலா.
என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையே என்ன?
ஆமா, இனி சரியா இருந்து என்ன பிரயோஜனம்?
இங்கே பாரு, நீ நேற்று ஃபோன் பண்ணது எனக்கு சத்தியமாக தெரியாது லைலா. நான் வேலையாக அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ஆஃபீஸ் ரூமில் ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன். ஃபோன் அடித்ததும் கேட்கல, ஒன்றும் கேட்கல. அதுவும் இல்லாமல் ஃபோனில் சார்ஜ் சுத்தமாக இல்லை. நான் வீட்டுக்கு வந்து சார்ஜ் போடுவான் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே இங்கே இந்த வேலை நடக்கும்னு நினச்சி பார்க்கல.
ஆமா, உனக்கு என்னை விட முக்கியமாக தானே எல்லாரும் இருக்காங்க. உனக்காக என் வீட்டில் என் அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுவிட்டு வந்தேன்ல. அதனால எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
நீ மட்டுமா விட்டுட்டு வந்த? நானும் உனக்காக என் அம்மாவெல்லாம் அங்கே ஹோமில் அனுப்பி விட்டுட்டு தான் வந்திருக்கேன். அதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டு தானே இருக்கேன். எனக்கு நீ தான் முக்கியம்னு நான் இருக்கேன். ஆனால் நீ என்னை புரிஞ்சுக்காம இருக்க. நான் என்ன தொழில் பண்ணுறேன்? எனக்காகவா நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்? உன்னைய நல்லா வச்சுக்கணும்னு தானே ஒவ்வொன்றையும் பண்ணுறேன். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ஒரே ஒரு விஷயம்தான், நான் இவ்வளோ தூரமும் இப்போ இவ்வளோ தூரம் முன்னேறணும் எல்லாம் காரணமே அதுக்கு நீ தான். நீ என் பார்க்குற என் ஃப்ரெண்டுங்கள்ட்டையும் ஒன்று தான் நான் பெருமையாக பேசிகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ என்னை இப்படி வெறுத்து ஒதுக்குனா எப்படி? புரிஞ்சுக்கம்மா ரியாலிட்டியை, சரியா? நீ ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கன்னா ஒரு தடவை ஃபோன் பண்ணிட்டு எடுக்கலையா, அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு நானே கூப்பிடுவேன். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் வந்து உனக்கு வேற மூலியமாக மெசேஜாவது பண்ணுறேன். இப்படி நீயும் உன் உடம்புக்கு எடுத்துக்கிட்டு ப்ரெஷர் ஆகிக்கிட்டு பிபி ஏற்றிக்கிட்டு, நானும் வந்து ப்ரெஷர் ஆகி பிபி ஏற்றிக்கிட்டு பாரு, நேற்று ஒரு நாள் காலையில் இப்படி சந்தோஷமாக தான், நைட்டு அது அப்படியே இதாகி போச்சு. இன்னத்துக்கும் என் ஃப்ரெண்டுங்க கண்ணே சரியில்லை. நான் வேற உன்னை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருந்தேன்னா அவங்கெல்லாம் மனசில் என்னத்தை நினச்சாங்கன்னு தெரியல. அதனால கூட நம்ம ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்திருக்கும்.
அப்படின்னு கூட இருக்குமா?
ஆமாம் லைலா, இந்த ஊர்க்காரங்க கண்ணே கொல்லி கண்ணு. அவங்க கண்ணு பட்டாலே நம்ம நல்லா இருக்க முடியாது. அதில் தான் எவனோ ஏதோ வேலையை பார்த்து விட்டான் போல இருக்கு. அதுதான் நமக்கு இம்புட்டு பிரச்சனையாகி போச்சு. சரியா? இனிமே வந்து எதை பற்றியும் யோசிக்காத. நம்ம ரெண்டு பேரும் தான் இனி வாழ போகிறோம். நான் உனக்காக தான் வாழ்கிறேன், நீ எனக்காக தான் வாழ்கிற. சரியா? இனிமே நான் ஃபோன் எடுக்காதானே உனக்கு பிரச்சனை. நான் கண்டிப்பாக ஃபோன் எடுக்கிறேன். இனிமே நமக்குள்ள எந்த சண்டையும் வேணாம், எந்த சச்சரவும் வேணாம். நான் வாழ்வும் வாழ்வே உனக்காக தானே, நீ வாடினாலே நான் எங்கு போவேன்? என்னோட சம்சாரம் நீ இங்குதானே, உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன் பெண்ணே, நீதானே என் ஜீவன், அழுகாதே என் பெண்ணே.
அசோக், என்ன மன்னிச்சிரு அசோக். நீ போன எடுக்கலன்னு எனக்கு கோவம் வந்துருச்சு அசோக். அதான் அசோக் நான் அப்படி பண்ணிட்டேன்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அசோக். ஆனா நீ இப்படி பண்ணோன்னு என்ன உனக்கு பிடிக்காது போல நினைச்சுக்கிட்டு தான் இப்படி பண்ணிட்டே அசோக். என்ன மன்னிச்சிரு அசோக்.
சரி சரி, அழக்கூடாது சரியா? நீ ஒன்றும் இல்லை. நமக்கு ஏதோ கண் திருஷ்டி பட்டுருச்சுடா. ஊரு கண்ணே நம்ம மேலத்தான், அதான் இப்படி ஆயிப்போச்சு. இனி எதை பத்தியும் கவலைப்படாத சரியா? உனக்காக நான் இருக்கேன், எனக்காக நீ இருக்க. பார்த்துக்கலாம். ம்.